அனைவருக்கும் வணக்கம். இந்த அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள அரசாங்கம், மாடுகளை மழையில் மேயக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆடு மாடு வச்சிருக்கவன் அரசு பெரம்போக்குள்ள தான் ஆடு மாடு மேய்ப்பேன். விவசாய காலங்கள் முடிந்த பிறகு அந்த ஆடு மாடு வயல்வெளியில் புல்வெளியில் திரியும், மேயும், மேய்ப்பார்கள். இதுதான் நடக்கிறது. ஏன் இது இங்கே இருக்க தமிழக அரசு தெரியாதா? முதல்ல புரிஞ்சுக்கங்க. மாடுகள் மழையில் பேஞ்சாதான் அங்கே சாணி போடும், எருவாட்டி இருக்கும், பிறகு அதோட கழிவு நீர் மூத்திரம் பெய்யுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அங்கே இருக்க மரங்கள் இயற்கையான உரம் கிடைக்கும், காப்பாற்றப்படும், வளம் குறையாது. அப்புறம் என்ன செய்யும், அந்த மரங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், நல்ல காற்றடிக்கும், தென்றலான காற்று அடிக்கும். அந்த காற்று என்ன செய்யும், மேகத்தில் போய் அந்த காற்று படும்போது மழையாக பொழியும். மழை பொழிஞ்சாதான் நாடு செழிக்கும், நாடு செழிச்சாதான் மக்கள் செழிப்பான். மக்கள் செழிப்பாக இருந்தால் தான் திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், முள்ள மாதிரித்தனம், முடுக்கு இதெல்லாம் இருக்காது. ஏன்னா நமக்கு அதெல்லாம் எங்கே தெரிய போகுது, அதை பற்றி தெரியாதுல்ல நம்ம ஆளுக்கு. ஏன்னா இதை நான் சொல்லலை, மரங்கள் இருந்தால் மட்டும்தான் மழை பெய்யணும். மறைமலை அடிகளார்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரியவர். ஏன்னா அது தமிழ் படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். மறைமலை அடிகளார் சொன்ன விஷயம், காடுகளை வழங்க நாடு செழிக்கும் இருக்கார். அப்படிப்பட்ட காடுகளை அழிக்கிறதுக்கு மாடை மேய்க்காதரான்னு சொல்கிறாங்களா அந்த அரசாங்கம்? எனக்கு ஒன்றும் புரியலை. அப்போ என்ன செய்யணும், மாடு மலையில தான் மேயும், மலையில தான் மேய்க்கணும். ஏன் மேயக்கூடாதுன்னு சொல்லி இந்த அரசாங்கம் சொல்லுது? அதுதான் இங்கே கேள்வி வேணும். அப்போ இயற்கையான நாட்டு மாடுகளை அழிக்க நினைக்கிறீங்களா? இல்லை மாட்டு இனத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? மாடு அழிஞ்சுன்னா இயற்கையான உரம் போயிடும், இயற்கையான காடு போயிடும், இயற்கையான மழை போயிடும், இயற்கையாக மனுஷன் வாழ முடியாது. அப்போ இங்கே மனுஷனே வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இது யார் சொல்லி கொடுத்தது? இதுக்கெல்லாம் தீப்பொத்தி பொருதி விடுறது அமெரிக்காக்காரனாத்தான் இருக்கணும். அங்கே சொல்கிறத நம்மால் இங்கே கேட்பேன். ஆகையால் எதிர்வரும் காலத்தில் இது தப்பான விஷயம், கண்டிக்கப்பட வேண்டியது. மாடு மேயிறது மலை தான், மலங்காடு தான், வயல்காடு தான். அதனால் மாடை மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த வனத்துறை அதிகாரியும் எந்த சட்டத்திலும் போடக்கூடாது. போட்டிங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிற எங்கள் சமுதாயம் மிகப்பெரிய போராட்டத்தை எதிர்நோக்கும், கண்டிப்பாக நடத்துவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் நடக்கும். அதனால் மாடு மலையில் தான் மேயும். முடிஞ்சால் மாடை நிப்பாட்டிக்க. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய்.